வணக்கம் ஜோதிட அன்பர்களே.
பிறந்த தமிழ் மாதத்திற்கான பொதுவான குணங்கள். தை மாதம் பிறந்தவர்கள் சுதந்திரமானவர்கள், எதையும் ஆராய்ந்து கணக்கிடுபவர்கள். இவர்கள் பிறவியிலேயே தலைமை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் புதியவற்றை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். எடுத்த காரியங்களை எப்படியாவது நடத்தி காட்டி விடுவார்கள். இவர்கள் மற்ற மாதங்களில் பிறந்தவர்களைக் காட்டிலும் பாரம்பரிய வாழ்வில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி செய்து முடிக்கும் ஆற்றலுடையவர்கள். செய்யும் செயல்களில் புதிய செயல்பாடுகள் மற்றும் புதியனவற்றை ஆராய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்கள் மனதில் இருப்பதை அவ்வளவு எளிதில் வேறு யாரும் அறிந்து கொள்ள இயலாது. எந்தவொரு செயலையும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். நிர்வாகம் செய்வதில் வல்லவர்கள். மற்றவர்களிடம் வேலை வாங்கும் திறமை உடையவர்கள். எதையும் தனது விருப்பத்தின் அடிப்படையிலேயே செய்யும் மனப்பக்குவம் உடையவர்கள். எந்த விஷயத்திலும் பிறருடைய தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுவதை விரும்புவார்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் 1. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த சிந்தனையாளர்களாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் இருப்பார்கள். மருத்துவத்துறையில் பெரியளவில் பலன்கள் கிடைக்காது. மாத எண் 1 பிறந்ததால் இவர்களின் செயல்பாடு மிகவும் சுறுசுறுப்புடன் இருக்கும். சிந்தித்து திறம்பட செயல்படுவார்கள்.
நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
தை மாதத்தில் பிறந்தவர்கள் கஞ்சத்தனம் உடையவர்கள். ஒருவருக்கு 10 காசு செலவழித்தால் தனக்கு 10 ரூபாய் வருமானம் வருமா என பார்த்து செலவு செய்வார்கள். கடமையில் கெட்டிக்காரர்கள். உயர் அதிகாரிகளை கைக்குள் வைத்துக் கொண்டு பணம் கொடுத்தாவது காரியத்தை சாதித்துக் கொண்டு விடுவார்கள். இதன் மூலம் ஏராளமான வருமானம் பெறுவார்கள். தை மாதத்தில் பிறந்தவர்களை நம்பி மற்றவர்கள் எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது. இவர்களுக்கு விவசாயம் மற்றும் மனைகள் வாங்கி விற்பது ஏற்ற தொழிலாக இருக்கும். இந்த மாதமே விவசாய மாதம் என்பதால் இவர்கள் முழுமையாக விவசாயத்தில் ஈடுபடுவது பெரும் லாபம் தரும். அதே நேரம் இவர்கள் எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் வெற்றிகள் பெருகும். இவர்கள் ஒரு அழகிய அல்லது பயனுள்ள பொருளை பார்த்தால் அந்த பொருளை விட அதை செய்தவரையே பாராட்டுவார்கள். அப்படிப்பட்டவர்களை சென்று பார்த்து தாங்களும் அந்த தொழிலில் இறங்கினால் என்ன என்று நினைப்பவர்கள். தை மாதத்தில் பிறந்த பெண்கள் அழகாக இருப்பார்கள். வயதான காலத்தில் கூட மேக்கப் போட விருப்பப்படுவர். மற்ற பெண்களுடன் நெருங்கிப் பழக மாட்டார்கள். இவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் இருப்பது அபூர்வமான விஷயம். திருமணமான பிறகு கணவர் கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று யோசிப்பதை விட தனது பொறுப்பில் எவ்வளவு உள்ளது என்று கணக்குப் போடும் குணம் இவர்களிடம் உண்டு. காதல் விஷயத்தில் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. காதல் திருமணம் இவர்களுக்கு ஒத்துவராது. குழந்தைகளை வளர்க்க தை மாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த சிரத்தை எடுத்துக் கொள்வார்கள். அவர்களது முன்னேற்றத்தில் மிக மிக கவனமாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு செல்லம் கொடுப்பதில்லை. இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு திரும்ப திரும்ப விஷயங்களை சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் இவர்கள் என்ன சொன்னாலும் தங்கள் இஷ்டம் போலவே நடந்து கொள்வார்கள். அதே நேரம் படிப்பிலும் விளையாட்டிலும் குழந்தைகள் அதிக கவனம் செலுத்துவார்கள். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.